ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். அந்த விவசாயி விவசாயினா என்னன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? ஆச்சி சொல்லியிருக்கேன், அக்ரிகல்ச்சர் பண்ணுறவங்க. நம்ம சாப்பிட்றோம்ல அரிசி, காய்கறி இதெல்லாம் பயிரிட்டு நமக்காக எல்லா ஒர்க்கும் பண்ணி நமக்கு எல்லாம் கொடுக்குறவங்க. அரிசி நெல்லாக்கி அரிசியாக்கி கொடுக்குறாங்க விவசாயி. அவங்கள விவசாயின்னு சொல்லுவோம், அக்ரிகல்ச்சர் பண்ணுறவங்கள. அப்படி ஒரு விவசாயி என்ன பண்ணுறாரு, அந்த ஊரில் இருக்க குரு இருக்கார். அவர் குருவை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப பணிவாக வணக்கம் சொல்கிறார். இதை அந்த குரு பார்த்துக்கிட்டே இருக்கார். பார்த்துட்டே இருந்துட்டு ஒரு நாள் விவசாயியை கூப்பிட்றாரு. இங்கே வாப்பா அப்படின்னு கூப்பிட்டு, நானும் பார்க்குறேன், நான் என்னைய பார்க்கும் போதெல்லாம் நீ ரொம்ப பணிவாக வணக்கம் சொல்கிற, நான் போகிற இடமெல்லாம் கூட்டி நீட்டாக வச்சுருக்க, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே விவசாயி சொல்கிறாரு, இல்லை குருவே, எனக்கு எதுவுமே வேண்டாம், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்கள் மேலே எனக்கு ரொம்ப மரியாதை இருக்குது, எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்றார். உடனே குரு சொல்கிறாரு, அதெல்லாம் கிடையாது, நீங்கிட்ட நீ என்கிட்ட ஏதாவது கேட்டாகணும், உனக்கு என்ன வேணும் அப்படின்றாரு. உடனே விவசாயி சொல்கிறாரு, நீங்கள் இப்படி கேட்குறதே எனக்கு ஒரு பெரிய புண்ணியம், எனக்கு இவ்வளோ பெரிய மகான், இவ்வளோ பெரிய குரு, நீங்கள் இப்படி கேட்குறதே எனக்கு பெரிய புண்ணியம் அப்படின்றார். சரி சொல்லு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. இல்லை, நான் வயலில் தெனை போட்டிருக்கேன், அந்த தெனை நல்லா விளைஞ்சி அறுவடை பண்ணி நஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு விவசாயி. சரி வா, உன் வயலை எனக்கு காமி அப்படிங்கிறார். உடனே விவசாயிக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அவரை கூட்டிகிட்டு போகிறார், வயலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. உடனே அவர் குரு வந்து எல்லாத்தையும், ஜென்குரு எல்லாத்தையும் பார்க்குறாரு. அமைதியாக பார்த்துட்டு, இங்கே பாரு, இன்றைக்கி மத்தியானத்துக்குள்ளே ஆஃப்டர்நூன் மத்தியானத்துக்குள்ளே அறுவடை பண்ணிடணும் அப்படின்றார். சரிங்க குருவே, நான் அப்படியே பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடுறாரு. யாருன்னா மிராஸ்தார்கிட்ட. முந்தைய காலத்தில் பார்த்தீங்கன்னா மிராஸ்தார்னு சொல்லுவாங்க. அவங்ககிட்ட நிறைய நிலம் இருக்கும், லேண்ட் இருக்கும். இவங்க விவசாயிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட லேண்டு வாங்கி அதுகிட்ட விவசாயம் பண்ணிவிட்டு அதில் ஒரு பங்கு விளைச்சலை வந்து அந்த மிராஸ்தாருக்கு கொடுப்பாங்க. அப்போ அங்கே போகிறாரு. போயிட்டு, ஐயா ஐயா, நான் மத்தியானத்துக்குள்ளே அறுவடை பண்ணியே ஆகணும் அப்படின்னு. உடனே மிராஸ்தாருக்கு கோவம் வந்துருச்சு. என்னடா நினச்சிட்டு இருக்க நீ, இப்போ தான் கதிரெல்லாம் பால் பிடிச்சி வருது, அதுக்கப்புறம் தானே அறுவடை பண்ணணும், இப்போ எப்படி அறுவடை பண்ண முடியும் அப்படின்னு. ஏன்னா கதிர் வந்து பார்த்திங்கன்னா திணைன்றது வந்து நம்ம நெல் மாதிரியே தான். திணை, வரகு, சாமை இதெல்லாம் சிறுதானியங்கள். அரிசியை விட அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அந்த தினை போட்டிருக்கேன்னு சொல்கிறாருல விவசாயி, அதுதான் அந்த திணை, இது சிறுதானியம். அது வந்து அது எப்படின்னா லேசாக பால் பிடிச்சி அப்புறம் தான் அந்த முத்தி வரும், அதுக்கப்புறம் தான் அறுவடை பண்ணுவாங்க.
அதுக்கு முன்னாடி அறுவடை பண்ணுறாருன்னே மிராஸ்தருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. இல்லை இல்லைங்க ஐயா, நீங்கள் கேட்டதை விட எப்பயுமே உங்களுக்கு ஒரு பங்கு கொடுப்பேன், இந்த தடவை ரெண்டு பங்கு விளைச்சல் உங்களுக்கு கொடுக்குறேன், அதனால நான் இப்பயே அறுவடை பண்ணணும் அப்படின்றார். சரி போ, என்ன மாதிரி செய் அப்படின்னு மிராஸ்தார் சொல்லிட்டார். உடனே குடுகுடுன்னு போய் வேலைக்கு ஆளெல்லாம் பிடிச்சி வயலில் போய் அறுவடைக்கு ரெடி பண்ணிடுறாரு. அறுவடைக்கு இறங்கிட்டாங்க எல்லாரும். உடனே விவசாயியோட ஒய்ஃப் மனைவி வர்றாங்க. அவங்க வந்துட்டு, என்னையா பண்ணிகிட்டு இருக்க நீ, இன்னும் கதிரே முத்தலை, கதிர் முத்தினா தானே அறுவடை பண்ணணும், உன்னை யார் இந்த வேலையை செய்ய சொல்கிறான்னு உங்கள் ஒய்ஃப் ரொம்ப திட்டுறாங்க. உடனே அதெல்லாம் கிடையாது, உடனே அருவாள் எடுத்துட்டார். ஒழுங்காக போயிடு, இந்த அறுவடையை யாராவது தடுக்க வந்தால் அவங்களுக்கு வெட்டு தான் விழும் அப்படிங்கிறாரு. உடனே அவங்க ஒய்ஃப் நீ என்ன மாதிரி பண்ணுன்னு போயிட்டாங்க அவங்களும். இவர் என்ன செய்கிறாருன்னு நீட்டாக அறுவடை பண்ணி பெரிய பெரிய சாக்கில் எல்லாத்தையும் கட்டி போய் குடோனில் போய் அடுக்கிட்டார். அந்த ஊர் மக்களெல்லாம் திட்டுறாங்க, என்ன உனக்கு அறிவு இல்லையாடா, என்னடா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, யாராவது முத்துறதுக்குள்ளே கதிரை அறுப்பாங்களா, உனக்கு யாருடா இந்த அறுவடை பண்ண சொன்னான்னு ஊர் மக்கள் திட்டுறாங்க, சொந்தக்காரவங்க திட்டுறாங்க, ஒய்ஃபு திட்டுறாங்க, மிராஸ்தார் திட்டுறாங்க. எதையுமே அவர் கண்டுக்கல. கடைசியில் பார்த்து ஒன்று ரெண்டு நாள் போச்சு, எட்டு நாள் ஆச்சு. ஒம்போதாவது நாள் பார்த்தீங்கன்னா பயங்கர அனல் மழை அடிக்குது அந்த கிராமத்தில், ஊரில். அனல் மழைன்னா இப்போ புயல்லாம் அடிக்குதுல்ல, அதே மாதிரி அனல் காற்றுல மழை, அனல் ஹீட்டு அப்படி பயங்கரமாக அடிக்கவும் எல்லா வயலில் இருக்க கதிரெல்லாம் கருகி போச்சு. ஹீட்டு தாங்காமல் வயலில் இருக்க எல்லாம் கருகி போச்சு. மக்கள் எல்லாம் பயங்கரமாக அழுகுறாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு வாழ்வாதாரம். பயங்கரமாக அழுகுறாங்க. குடு குடுன்னு இவர் என்ன பண்ணுறாரு, ஐயையோ நம்ம கட்டி வச்சிருக்கோம் அது எப்படி இருக்குன்னு குடு குடுன்னு போய் குடோனில் பார்க்குறாரு. போட்டு சாக்கை ஓப்பன் பண்ணி பார்த்தா கதிரெல்லாம் முத்தி, ஒரு கதிருக்கு பதினஞ்சு கதிர் எக்ஸ்ட்ரா வந்து எல்லாம் முத்தி செமையாக இருக்குது. உடனே மக்கள்லாம் வந்து வந்து பார்க்குறாங்க. எல்லாருக்கும் ஆச்சரியம். எல்லாரும் ஜென் குருட்ட போகிறாங்க. போயிட்டு, குருவே உங்களை நாங்கள் ரொம்ப தப்பாக நினச்சிட்டோம், உங்களை நாங்கள் ரொம்ப தப்பாக பேசிட்டோம், எங்களை மன்னிச்சுக்கங்க அப்படின்ட்டு. அப்புறம் என்ன பண்ணுறார் விவசாயி, எல்லாத்தையும் இந்த மிராஸ்தாருக்கு ஒன்றுக்கு ரெண்டு பங்கு கொண்டு போய் கொடுக்குறார். அப்புறம் எல்லாத்தையும் ஊர் மக்களுக்கு எல்லாத்தையும் பிரித்து கொடுக்குறாரு. ஏன்னா எல்லார் வயல்லையும் தான் பயிர் கருகி போச்சு. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க? அதனால இவர் என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் சமமாக எல்லா ஊர் மக்களுக்கெல்லாம் பிரித்து கொடுக்குறாரு. அவருக்கு வந்து அவர் குரு மேலே இருக்க நம்பிக்கை, அவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா அவர் மேலே அவ்வளோ நம்பிக்கையோடு இருந்திருக்கார். யார்? அந்த விவசாயி. நம்பிக்கை தானே வாழ்க்கை, அதுதானே. ஓகே, ஆச்சி உங்களுக்கு வந்து நாளைக்கு இன்னொரு ஒரு குட்டி கதையோடு வரேன், சரியா?